ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் இருபத்தி ஆறு. பத்தாயிரம் வாங்கிக்க மதி. இதுதான் தாலிகட்டி சேலைக்கான ப்ளவுஸு. இந்த அஞ்சு ப்ளவுஸில் அந்த அஞ்சு டிசைனும் போட்டுரு, சரியா? மீதி அஞ்சு சுமாராக ஐநூறு ரூபாய் அளவுக்கு செஞ்சு கொடுத்துரு. தச்ச சட்டைக்கு இந்தா ரெண்டாயிரம், மொத்தம் இருபத்தஞ்சாயிரம். நான் நாளைக்கு பாதியை கொண்டு வந்து தாரேன், மீதியை கடைசியாக ப்ளவுஸ் கொடுக்கும்போது தாரேன் என்றாள். அந்த பணம் பாருங்கக்கா, இந்த காலத்தில் தைய கூலியே இருபத்தஞ்சாயிரம். ஆத்தாடியோ, கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே எம்புட்டு செலவு என்றார் அந்த அம்மா. சரிக்கா, நாளைக்கு நீங்கள் காசை கொடுத்த பிறகு தான் நான் வேலையை தொடங்குவேன் என்றாள் மதி கராராக. என்னடி மேன்மதி, உள்ளூர் தானே, நாங்கள் என்ன ஓடியா போக போகிறோம் என்று அந்த பெண்மணி கேட்க, அப்படி இல்லை, வேற ஒரு ஆர்டர் காசு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. முதல்ல அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல்ல முடிச்சு கொடுக்கணும், அதுக்காகத்தான் சொன்னேன் என்றாள். என்னமோ போ, நீ படிச்சுக்கிட்டு தானே இருந்த, ஆனால் பாரு நீ எல்லாம் பத்து பைசா உன் வீட்டுக்கு செலவு வைக்காமல் கல்யாணம் பண்ணி வந்துட்ட. நாங்கள் எல்லாம் லட்சம் லட்சமாக செலவு பண்ணி கொட்டி கல்யாணம் பண்ணுறோம், என்ன பண்ணுறது என்று அவள் பணத்தை குறைக்க குறைக்கலை என்ற கோபத்தில் குத்தி காட்டி பேச, பொருள் மதிப்பாக இருந்தால் பத்து பைசா வேணாம்னு வாங்கிக்கிட்டு போவாங்க, மதிப்பு இல்லைன்னா இப்படித்தான் நாம தான் கூவி கூவி விற்கணும் என்று மதி சொல்ல, சாரிக்கா என்றாள். அம்மா வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டியா என்று அந்த பெண் அம்மாவை பிடித்து இழுத்து கொண்டு நாளைக்கு வரேன் என்று கிளம்பினாள். மதி வீட்டிற்குள் போய்விட, ஏண்டி இவ என்ன ஒரு சட்டை தைக்க ரெண்டாயிரம் ரூபா வாங்குறா, அப்படி என்னடி சட்டை என்று கனகம் கேட்க, உங்கள் மூத்த மருமக பாவனாத்தை போடுவாங்களே விசேஷ வீட்டுக்கு, ஆமாம் அந்த மாதிரி சட்டைக்கு தான் இந்த காசு. ஏண்டி அப்பா அவ போட்ட சட்டையெல்லாம் அம்புட்டு காசா? என் மகன் சம்பாதிச்சதை பூரா அழிச்சு புட்டு தான் போய் சேர்ந்துருக்கா போல என்றார் கனகம். அதன் பிறகு வந்த நாட்கள் வெகு வேகமாக ஓடியது. இரவு பனிரெண்டு மணி வரை கூட விழித்து தைத்தாள். காலையில் எழுந்ததும் வீட்டு வேலை, மதியம் சமையல் முடித்த பிறகு உட்காருவாள். கணவன் வந்ததும் சாப்பாடு போட்டுவிட்டு திரும்ப உட்காருவாள் ஆறு மணி வரை. அப்புறம் சாயந்தரம் டீ போடுவது, மற்ற வேலைகள். இரவு டிஃபன் முடிந்ததும் உட்கார்ந்து விடுவாள். ரொம்ப நேரம் செய்யக்கூடிய வேலையை கணவன் சாப்பாடு முடிந்து போன பிறகு தொடங்குவாள். அவன் வந்த பிறகு நிறுத்தலாம் என்று மற்றவர்கள் மற்றவர் இவன் வர இலா வர கொஞ்ச நேரமாகும் என்றால் சரி என்று போய்விடுவார்கள். ஆனால் இலா இவள் வரலை என்றால் அமைதியாக சாப்பிடாமல் போய்விடுவான். மூன்று மாதங்கள் ஓடி மறைந்தது. பார்கவிக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஐயோ பாவம், அவர்கிட்ட இந்த புள்ள என்ன பாடுபட போகுதோ என்றாள் மேன்மதி இலாவிடம். என்னடி திமிரா, அவன்தான் உன்னை வளர்த்தான் என்றதும், அதுதான் இப்படி என் வாழ்க்கைய பறிச்சுக்கிட்டு விட்டுட்டாரே என்றதும், என்னடி பண்ணினா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல நீ என்ன கெட்டு போயிட்ட சொல்லுடி என்றவன் அவளை அப்படியே சுவற்றில் சாய்த்து அவள் குரல் வளையை பிடிக்க அவள் பயந்து போனாள். இலா இப்படிப்பட்டவனே இல்லை என்று கேள்விப்பட்டு இருக்கிறாள். ஆனால் இன்று கிட்டத்தட்ட சமரன் மாதிரியே கோபப்பட்டு நிற்பதை கண்டவளுக்கு ஒன்று தெளிவாக புரிந்தது. அவள் தலையெழுத்து இப்படித்தான் போல. மேன்மதி அண்ணன் மட்டும் முரடன் இல்லை, அவளை கல்யாணம் பண்ணினதால அவள் புருஷனும் முரடனாகி விட்டான். கோபத்தில் அவளை தள்ளிவிட்டு போய்விட்டான். குழந்தையை அம்மாவுடன் சென்று ஹாஸ்பிட்டலில் பார்த்த சமரன் மனைவி பக்கம் திரும்பவே இல்லை. ம், இவருடைய அன்பு கருணை எல்லாம் அவர் பேச்சை கேட்டு அவருக்கு நான் சல்யூட் அடித்தால்தான் கிடைக்கும். செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுவும் கால கொடுமைதான் என்று பார்கவி நினைத்தாள். மரும் மருமகன் பேத்தியை பார்க்க வந்ததால் அவள் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் நிம்மதி. கோபம் போனதும் சேர்ந்துருவாங்க என்று ஒரு நிம்மதி. பார்கவியின் அண்ணனும் அண்ணியும் ஓடி வந்து விட்டார்கள். பாவம், அவர்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை. மருத்துவம் பார்த்து விட்டார்கள். இருவருக்குமே எந்த குறையும் இல்லை. ஆனாலும் பிறக்கலை. அதனால் பார்கவியின் குழந்தைகள் மேல் அப்படி ஒரு பாசம் இருவருக்கும். அவள் அண்ணனுக்கும் அத்தாச்சிக்கும் அப்படித்தான். எனவே ஓடி வந்தார்கள். குழந்தையை அண்ணன் மனைவி மஞ்சுளாதான் பார்த்து கொண்டார். இலா மேன்மதியை கூட்டி போய் குழந்தையை பார்த்தான். மேன்மதிக்கு குழந்தையை பார்த்ததும் கண்கள் கொட்டியது. அவளை ஆறுதலாக கைப்பிடித்து கொண்டாள் பார்கவி. தன் கையால் தைத்த சட்டையை போட்டு விட்டாள். அத்தாச்சி தன் குழந்தையை தூக்கி கொஞ்சுவதையும் ஏக்கத்துடன் பார்ப்பதையும் கண்ட பார்கவி ஒரு முடிவு எடுத்தாள். மகன் அப்பாவுடன் அப்பத்தா கூட இருப்பான், அம்மாவிடமும் இருப்பான். இப்ப பள்ளிக்கூடம் போகிறான். எனவே மகனை தன் அம்மா கிட்ட விட்டுட்டு முப் முப்பது நாள் குழந்தைக்கு ஆனதும் பார்கவி அண்ணன் கூட மதுரைக்கு போய்விட்டாள். இதை சமரன் எதிர்பார்க்கவே இல்லை. அவள் அம்மா அப்பா ஒத்துக்கலை. ஆனால் பார்கவி பிடிவாதமாக போய்விட்டாள். ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, அண்ணன் வீடு. எனவே அதில் ஒரு அறையில் தங்கிக் கொண்டாள். வீட்டிற்கு அருகே உள்ள பொக்கே ஷாப்பில் வேலைக்கு சேர்ந்தாள். என்னம்மா இது, உன்னை நான் பார்த்துக்க மாட்டேனா என்று அண்ணன் கேட்க, நீ பார்த்துக்கவே நீ பார்த்துக்குவ, ஆனால் நான் சுயமாக நிற்கணும்.
அண்ணி பாப்பாவை பார்த்துக்குவாங்க. பால் கொடுக்கும் நேரம் வந்து நான் கொடுத்துட்டு போயிடுவேன். அப்புறம் என்ன? மேன்மதியை பாத்தியா? இளா அண்ணா கிட்ட வசதியா இல்லை, ஆனாலும் சுயமாக சம்பாதிக்கிறா. எனக்கும் அப்படி இருக்கணும். என் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இருக்கு. நான் அவர்கிட்ட கையேந்தி நின்றால் இன்னும் மோசம்தான். எனக்குன்னு ஒரு வருமானம் வேணும் என்றாள். அதன்படியே அவள் வேலைக்கு போனாள். மகன் மகன்தான் அம்மா இல்லாமல் அப்பாவிடம் அம்மா வேண்டும் என்று அழுது அடம்பிடித்தான். அவனும் மகனை சமாதானப்படுத்தி பார்த்தான். முடியலை. பார்கவி இங்கே இருக்கும்போது இரண்டு நாள் கூட அம்மாவை பார்க்காமல் இருந்த மகன் இப்போது அம்மா கிட்ட போறேன் என்று அடம் பிடித்தான். வேறு வழியின்றி உமையால்தான் அடம் பிடிக்கிறான். பார்கவி கிட்ட கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்று அவள் அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டு போனார். அவள் அப்பா பேரனை கூட்டிக் கொண்டு மகளிடம் விட்டு சென்றார். பார்கவி தன் மகனை சாதாரண பள்ளியில் சேர்த்து விட்டாள். அவள் அண்ணன் திட்டினான். நான் படிக்க வைக்க மாட்டேனா அவனை என்று சங்கடப்பட்டான். இல்லை, என் வசதிக்குத்தான் நான் செய்யணும் என்று சொல்லிவிட்டாள். அண்ணன் வீட்டில் இருந்ததால் அவளுக்கு எந்த செலவும் இல்லை. வாங்குற சம்பளத்தை அப்படியே சேர்த்து வைத்தாள். அண்ணன் தான் அவளையும் பிள்ளைகளையும் பார்த்து கொண்டான். அத்தாச்சி தான் அவள் மகளுக்கு பவித்ரா என்று பெயர் வைத்து அவரே வளர்த்தார். பிள்ளை ஆசை அத்தாச்சிக்கு நிறைய. மகளை வளர்த்து தீர்த்து கொள்ளட்டும் என்று மகளுக்கு பால் கொடுப்பதோடு சரி, இரவில் கூட மஞ்சுளாவே வைத்துக் கொள்வார். பார்கவிதான் அதட்டுவாள். இவளையே பார்த்துக்கிட்டு இருந்தா என் அண்ணனை யார் பார்த்துக்கிறது? இதுக்கா என் அண்ணன் காதலித்து காதலித்து பிடிவாதமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, போ அத்தாச்சி என்று விரட்டுவாள் விளையாட்டு போல். அவள் மதுரை வந்து ஆறு மாதம் ஆகிவிட்டது. மேன்மதி இப்போது படு பிஸியாக இருந்தாள். யோகா இவளின் பாதி வேலையை செய்து விட்டார். வெறும் அடுப்படியில் போட்டு இறக்குவதுதான். அதையும் அவரே செய்து விடுவார். ஆனால் தம்பி ருசியை வைத்து கண்டுபிடித்து விடுவான். எனவேதான் சமையல் மட்டும்தான் செய்தாள். மேலும் யோகாவிற்கு பட்டன் வைக்க கற்றுக் கொடுத்தாள். யோகாவிற்கு மேன்மதி செய்யும் வேலையில் அவள் திறமையில் ஆர்வம் அதிகம். தைக்க ஆரம்பித்த முதல் வாரத்திலேயே எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி தாங்க, எனக்கு டிசைன் பார்க்க டிசைன் பார்க்க பணம் அனுப்ப ஃபோன் வேண்டியதா இருக்கு என்றாள். முதன் முதலில் தன்னை கேட்கிறாள் என்ற சந்தோஷத்தில் அவன் பதினைந்தாயிரம் ரூபாயில் ஃபோன் வாங்கினான். அதை வாங்கி பார்த்தவள், எதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கூடுதலாக வாங்கினீங்க? என் வசதிக்குத்தான் நான் வாங்கி வாங்குவேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்க முடியாது என்று அதட்டிவிட்டு பணத்தை கொடுக்க அவன் டென்ஷனாகி விட்டான். இந்த பணத்தை வாங்கலைனா அப்புறம் எந்த பொருளும் வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன் என்று அவள் மிரட்டவும் திட்டிக்கொண்டே தான் வாங்கினான். அதை நண்பனிடம் சொல்லி திட்ட, நீ அவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறாடா, புருஷனோடு வாழாம என்ன பணம் சம்பாதிக்கிறா என்று திட்டினான் சமரன்.
இவளை பார்த்து தான் ஒருத்தி மதுரையில் வேலைக்கு போறாடா, எல்லாம் திமிர் பிடிச்சதுக என்றான். ஒரு வழியாக மேதினிக்கு திருமணம் முடிவு ஆனது. நிறைய நகை, பணம், சீர் எல்லாம் அவங்க கேட்டது பெரிய லிஸ்ட் கொடுத்தார்கள். வேற என்ன பண்றது, அவள் ஜாதகமே பொருந்தியதே பெரிய விஷயம். மேலும் இழுத்து போடக்கூடாது என்று பேசி முடித்து விட்டார்கள். சமரன் போய் பார்கவியை கூப்பிடலை. உமையால் தான் போனில் மருமகளை கூப்பிட்டார். ரொம்ப சந்தோஷம் அத்தை, உங்க மகனோட வெகுநாள் ஆசை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னு, நல்லா பண்ணுங்க என்று வைத்து விட்டாள். அவள் அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கு வந்தா மகள் மாப்பிள்ளை சேர்ந்து விடுவார்கள் என்று கூப்பிட்டார்கள். மறுத்துவிட்டாள். சமரனுக்கு மகன் மகளை பார்க்க ஆசை. மகள் பிறந்த அன்று பார்த்தது. மகளை பார்க்க வேண்டும், மகனை கொஞ்ச வேண்டும் என்று அவனுக்கு ஆசை. ஆனால் தன் வீம்பை பிடிவாதத்தை விட்டு போக பிடிக்கலை. அவள் மகனுக்கு பாசம் காட்டும் தாய் மாமன் இருந்ததால் அப்பாவை அவன் தேடவே இல்லை. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்தானே ஒட்டி கொண்டார்கள். சமரன் இளந்திரையன் வீட்டிற்கு உமையாளுடன் வந்து சம்மந்தி வீடு என்று முறைப்படி பத்திரிகை கொடுத்தான். கனகமும் சும்மா விடலை. ஏம்பா உன் தங்கச்சியை கட்டி கொடுத்து ஒம்பது மாதம் ஆச்சு, இப்போ தான் உனக்கு இந்த வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா சொல்லு? உன் தங்கச்சி அவ இஷ்டப்படி தான் இருக்கா, என் மகன் கூட அவ வாழவே இல்லை, இதுக்கு அவ உன் வீட்டிலேயே இருந்திருக்கலாமே என்று குறை சொல்ல அவனுக்கு தலை இறக்கமாக போய்விட்டது. இவளால் எனக்கு எப்பவுமே அசிங்கம் அவமானம்தானா என்று உள்ளுக்குள் கனன்றான். எல்லாம் உள்ளே நின்ற மேன்மதிக்கு கேட்டது. அவளுக்கு அத்தனை அவமானமாக இருந்தது. போய் உங்க மகளுக்கு புத்தி சொல்லிட்டு போங்க என்று உமையாளிடம் சொன்னவர், உன் நண்பன்கிட்ட சொல்லி இன்னும் மூணு மாசத்துல அவ பிள்ளை உண்டாகணும், இல்லைன்னா நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன், போயிருவேன் என்று சொன்னவர், நான் மிரட்டலை, என் மக பேத்திகள் கூட போயிருவேன், நான் சொன்னா செய்வேன், சொல்லிடு என்றார் கோபமாக. அவனால் என்ன பதில் சொல்ல முடியும்? நண்பன் மேல் கோபம் வந்தது. மனைவி என்று உரிமை எடுத்து கொள்ளாமல் அவளாக அவன் மேல் அன்பு அன்பு கொண்டு வரணும் என்று நண்பன் காத்திருப்பது தெரியும். மகளிடம் சென்ற உமையாளுக்கு மகளை பார்த்ததும் கண்ணீர் வந்தது. மகளை கட்டிக்கொண்டு அழுதவர், நல்ல குடும்பம் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கு, புத்தி கொண்டு பிழைச்சிக்க, இலா எவ்வளவு நல்ல மனசு உனக்கு தெரியும் தானே, அவன் கூட உன்னால் வாழ முடியலைன்னா உன்னால் யார் கூடத்தான் வாழ முடியும், இன்னும் அந்த பயலை நினச்சிக்கிட்டு இருக்கியா என்று கோபமாக கேட்க, இல்லை என்றாள். அப்புறம் என்ன கேடு உனக்கு? இத்தனை மாதம் கழித்து வந்த எங்களுக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்தியா?
இதுவரை இந்த வீட்டில் என்னையும் சமரனையும் இப்படி யாரும் பேசினதே இல்லை. உன்னால கனகாத்தாச்சி எங்களை மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. உன்னால என் மகன் இன்னும் என்னென்ன அவமானப்படணுமோ தெரியலை. உன்னை ஏந்தான் பெத்தேனோ தெரியலை என்று தலையில் அடித்து கொண்டு அழுதவர், என் பிள்ளை உன்னால் பொண்டாட்டி பிள்ளையை பிரிஞ்சு வாழாமல் இருக்கிறான். ம் சன்னியாசி மாதிரி அவன் இருக்கான். அவனை இனியாவது வாழ விடுடி. அங்கே பாரு உன் மாமியார் என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு. அடுத்த முறை வரும்போது அவங்க இப்படி பேசும்படி நடந்துக்க கூடாது என்றவர் போய் புத்தி சொல்லி இருக்கிறேன். நீங்களும் உங்கள் மகன்கிட்ட பேசுங்க என்றவர் போய்விட்டார். வந்த சமயம் அவள் வந்த சமயம் அவள் அழுதது. அதன் பிறகு இலா திட்டும்படி அவள் வைத்து கொண்டதே இல்லை. அவன் முகம் பார்த்தே படிக்கும் அவன் முகம் பார்த்தே பிடிக்கும் பிடிக்காது என்று கணித்து விடுவாள். அதை கண்டுகொண்டு செய்வாள். இலாவிற்கு அந்த விதத்தில் நிம்மதிதான். அவனுக்கும் மனைவி என்று வந்த பிறகு விலகி இருப்பது கஷ்டம்தான். ஆனால் அவள் தன் கணவன் என்று உணர்ந்து வரணும் என்று நினைத்தான். அதற்குள் கனகம் வந்தவர்களை விடக்கூடாது என்று திட்டிவிட்டுத்தான் விட்டார். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைத்தாய்தானே என்ற கோபம் சமரன் மேல் அவருக்கு இருந்தது. வழியே போய் அவன் வீட்டில் சத்தம் போட்டால் ஊரார் பார்ப்பார்கள். மகன் கோபித்து கொண்டு சண்டை போடுவான். அதனால்தான் பேசாமல் விலகி இருந்தார்கள் இருந்தார். எப்படா சிக்குவார்கள் என்று காத்திருந்த கனகத்துக்கு கண்டவுடன் வச்சு விளாசி தள்ளிவிட்டார். அவர் பேசினதிலும் நியாயம் இருந்ததே. நான் கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னு குறை சொன்னவன் வாழாமல் இருக்கானே என்ற கோபம் அவருக்கு.